Hi all, welcome to Hills Brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சேமியா வச்சு கேசரி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் வந்து சேமியா வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நட்ஸு பார்த்திங்கன்னா முந்திரி, திராட்சை, பாதாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நெய் வந்து தேவையான அளவுக்கு. வாசத்துக்கு ஏலக்காய் தூள் பார்த்திங்கன்னா ஒரு மூணு தூள் பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கேன். சர்க்கரை பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கேசரி எப்படி செய்கிறதுங்கிறது பார்த்துடலாம். எடுத்து வச்சுருக்கிற நட்ஸ் வந்து நம்ம கீழே போட்டு நம்ம வறுத்துக்கலாம். நட்ஸு பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துருச்சு. இப்போ நம்ம மாற்றிக்கலாம் நட்ஸை. சேமியாவும் நம்ம கீழே போட்டு நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டே வந்து சேமியா வந்து ரோஸ்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து தீஞ்சு போயிடும். சேமியா வந்து கீழே வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த கப்பில் ஒரு கப் வந்து நான் வந்து சேமியா எடுத்திருந்தேன். இந்த கப்பில் வந்து ரெண்டு கப் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரெண்டாவது கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். சேமியாவில் இருக்கிற தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஏலக்காய் தூள், நட்ஸு, சர்க்கரை எல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேமியாவில் ஊற்றி வச்சுருக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா நல்லாவே கொதிக்குது. தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் வற்றி வரட்டும். அந்த டைமில் நம்ம சர்க்கரை, ஏலக்காய் தூள், நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேமியாவில் ஊற்றின தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வத்திருச்சு. சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி பதத்தளவுக்கு வரும். அது நல்லா கொஞ்சம் சர்க்கரை வந்து நல்லா வற்றணும். அந்த தண்ணி பார்த்திங்களா கொஞ்சம் சர்க்கரை பாகு மாதிரி கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. இந்த தண் இந்த இந்த தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வற்றணும். வற்றினதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து சேமியா கேசரி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த தண்ணியும் நல்லா வற்றி வந்துட்டோம். சேமியாவில் இருக்கிற அந்த சர்க்கரை போட்டோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியும் நல்லா வத்திருச்சு. இந்த டைமில் வந்து வாசத்துக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சிருக்கிற முந்திரி, பாதாம், திராட்சை வந்து சேர்த்துக்கலாம்.
சூப்பரான சேமியா கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் சேமியா கேசரி வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். சூப்பரான சேமியா கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் சேமியா கேசரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம hills_brownie ஊட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.